ஆண்களே 3 தேதியில் பிறந்த பெண்களை திருமணம் பண்ணுங்க...உலகத்திலேயே நீங்க தான் அதிர்ஷ்டசாலி. எண் கணிதம் என்பது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்தியா, எகிப்து, சீனா போன்ற பல நாகரிகங்களில் பின்பற்றப்பட்ட ஒரு ஆழமான நம்பிக்கை. இது வெறும் எண்களை பற்றியது மட்டுமல்ல, ஒருவரின் பிறந்த தேதியும் அந்த தேதியின் அடிப்படையில் உருவாகும் மூல எண் மற்றும் அதன் கிரக ஆட்சியும் அவர்களின் குணாதிசயங்கள், வாழ்க்கை பாதை, அதிர்ஷ்டம் ஆகியவற்றை தீர்மானிக்கும் என நம்பப்படுகிறது. எண் கணிதத்தில் 1 முதல் 9 வரை ஒவ்வொரு எண்களும் தனித்தனி கிரகங்களுடன் தொடர்புடையவை. அவற்றில் எண் 6 மிகவும் சிறப்பான இடத்தை பெறுகிறது. ஏனெனில் அது சுக்கிரன் எனப்படும் அழகு, அன்பு, ஆடம்பர வாழ்க்கை, கலை மற்றும் செல்வ வளத்தின் கிரகத்தால் ஆளப்படுகிறது. இந்த எண் கொண்டவர்களின் வாழ்க்கையில் செழிப்பு, கவர்ச்சி மற்றும் சமூகத்தில் மதிப்பு அதிகம் இருக்கும். எண் கணிதத்தின்படி எந்த மாதத்திலும் 6, 15 அல்லது 24 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் மூல எண் 6இன் ஆட்சியில் இருப்பவர்களாக கருதப்படுகிறார்கள். இவர்களின் மனதில் கலை உணர்வு, அழகை நேசிக்கும் மனப்பான்மை, மற்றவர்களை மகிழ்விக்க விருப்பம் போன்ற இயற்கை குணங்கள் இருக்கும். குறிப்பாக இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் தங்கள் கணவரின் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் மற்றும் முன்னேற்றத்தை கொண்டு வரும் நபர்களாக கருதப்படுகிறார்கள். இவர்களின் வரவு கணவரின் தொழில் வளர்ச்சிக்கும் பொருளாதார முன்னேற்றத்திற்கும் வழிவகுக்கும் என்று பல ஜோதிடர்கள் நம்புகிறார்கள். சுக்கிரனின் அருளால் இவர்களுக்கு பணப்புழக்கம் குறைவாகாது. செலவிட்டாலும் மீண்டும் சம்பாதிக்கும் திறன் மிகுந்ததாக இருக்கும். ஆனால் அந்த செலவு வீணாகாது. குடும்ப நலனுக்கும் கணவர் தொழில் வளர்ச்சிக்கும் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கும் மட்டுமே பயன்படுத்துவார்கள். இவர்களின் வாழ்க்கையில் பணம் வருவதற்கு பல வாய்ப்புகள் இருக்கும். தங்கள் கணவருக்கு பொருளாதார ஆதரவாக இருப்பதோடு உள ரீதியாகவும் வலிமை அளிப்பார்கள். வாழ்க்கையில் ஏற்படும் சவால்களை சமாளிக்க கணவருடன் தோளோடு தோள் நின்று செயல்படுவார்கள். இந்த பெண்களுக்கு பயணம் செய்வதில் அதிக விருப்பம் இருக்கும். புதிய இடங்களை பார்க்க, வேறுபட்ட கலாச்சாரங்களை அனுபவிக்க, நினைவுகளை உருவாக்குவதில் அவர்கள் ஆர்வம் கொள்வார்கள். இதனால் அவர்கள் தங்கள் துணையுடன் பல இடங்களுக்கு பயணம் செய்து மகிழ்வார்கள். பயணங்கள் இவர்களின் உறவுகளை இன்னும் நெருக்கமாக்கும். மேலும் குடும்ப உறவுகளை மிகுந்த மரியாதையுடன் நடத்துவார்கள். கணவரின் குடும்பத்தாரை தங்கள் சொந்த குடும்பமாகவே கருதி நடத்துவார்கள். உணர்ச்சி வசப்படும் குணம் இவர்களின் வாழ்க்கையில் ஒரு முக்கிய அம்சமாகும். சிறிய விஷயங்களுக்கே மனம் புண்படும் தன்மை இருப்பினும் அந்த உணர்ச்சியை அவர்களை மற்றவர்களின் நலனில் அக்கறை காட்ட வைக்கும். தங்கள் கணவரின் வெற்றிக்கு எப்போதும் பங்காற்றுவார்கள். குடும்ப நலனுக்காக தியாகம் செய்ய தயங்க மாட்டார்கள். எந்த சூழ்நிலையிலும் கணவரின் பக்கம் நிற்பவர்கள் இவர்களாகத்தான் இருப்பார்கள். மொத்தத்தில் எண் கணிதத்தின்படி 6, 15 மற்றும் 24 தேதிகளில் பிறந்த பெண்கள் கணவரின் வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதமாக இருப்பவர்கள். அவர்கள் செல்வம், செழிப்பு, அன்பு, அமைதி ஆகியவற்றை குடும்பத்திற்கு கொண்டு வரும் திறன் உடையவர்கள். இவர்களின் துணை குடும்பத்தில் பொருளாதார முன்னேற்றத்தையும் உறவுகளில் மகிழ்ச்சியையும் உருவாக்கும். அதனால்தான் இவர்கள் அதிர்ஷ்ட மனைவிகள் என அழைக்கப்படுகிறார்கள். இவர்களின் வரவு வாழ்க்கையை மாற்றும் வல்லமை உடையதாக கருதப்படுகிறது.